சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியது. தலம் திருத்தினைநகர், பண் தக்கேசி. இறைவி இளம் கொம்பன்னாள் ஒப்பிலா நாயகி அம்மை உடனுறை இறைவர் சிவக்கொழுந்தீசர் நந்தீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வடிகொள் கண்ணினை மடந்தையர் தம்பால் மயலதோற்று வஞ்சனை கிடமாகி முடியுமா கருதேல் எருது ஏறும் மூர்த்தியை முதல் ஆய பிரானை அடிகள் என்றடியார் தொழுது ஏத்தோம் அப்பன் ஒப்பிலா முலைவுமை கோனை செடிகொள் காண்மலி திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. பரிந்த சோற்றமோ மற்றுவன் துணையோ பலரும் கண்டழுது எழ உயிர் உடலை பிரிந்து போமிது நிச்சயமறிந்தால் பேதை வாழ்வேனோ பிணக்கினை தவிர்ந்து கரும் தடம் கண்ணி பங்கனை உயிரை கால காலனை கடவுளை விரும்பி செருந்தி பொன்மலர் திருத்தினை நகருள் சிவக்கொழுந்தினை சென்றடை மனனே. திருச்சிற்றம்பலம்.